ஆண்டவரின் மறு வாய்ப்பு. ஆமோஸ் இறைவாக்கினர் வாழ்ந்த காலத்தில் மனிதாபிமானமின்மை தலைவிரித்தாடியது. இஸ்ராயேல் நாட்டின் தலைவர்களும் பணக்காரர்களும் ஏன் மத தலைவர்களும் கூட ஏழைகளையும் வறியவர்களையும் நசுக்கி பிழைத்தார்கள். மனிதாபிமானமின்மை என்ற வெறியானது அவர்களிடையே தலைவிரித்தாடியது என்பதை கடந்த சில நாட்களாகவே வாசகத்தில் நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனாலும் கூட கடவுள் இவர்களுக்குத்தான் தண்டனை தருகின்றாரே ஒழிய இஸ்ராயேல் நாடு முழுவதுக்குமாக அவர் ஒரே அடியாக தண்டனையை தர விரும்பவில்லை. ஏனென்று கேட்டால், இவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்து திருந்தி வந்தார்கள் என்றால் அந்த வாழ்வை அவர்கள் வாழட்டும் என்ற ஒரு கருணையை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக காட்டுகின்றார். அதில் பாருங்கள், அழகான ஒரு உதாரணத்தை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இஸ்ராயேல் என்பது ஒரு கூடாரம். அந்த கூடாரத்தில் சில கிழிசல்கள் ஏற்பட்டுள்ளது. அந்த கிழிசல்கள் யாரை குறித்து காட்டுகின்றது? மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொண்டிருந்த தலைவர்களையும் மத தலைவர்களையும் பணக்காரர்களையும் குறித்து காட்டுகின்றது. அவர்கள்தான் இந்த கூடாரத்தில் விரிசலை ஏற்படுத்தினார்கள். அந்த விரிசல்களை எல்லாம் நான் சரி செய்வேன். ஒரு கூடாரத்தில் விரிசல் ஏற்பட்டுவிட்டால் என்ன செய்வோம்? அந்த இடத்தை வெட்டி எடுத்துவிட்டு அந்த இடத்தில் புதியதாக ஒரு துணியை வைத்து தைப்போம் அல்லவா? அதே போன்றுதான் ஆண்டவராகிய கடவுளும் இன்று செய்ய விரும்புகின்றார். அப்பேற்பட்ட பாவம் செய்த மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொண்டவர்களை வெட்டி எடுத்துவிட்டு அந்த இடத்தில் மனிதாபிமானம் உள்ளவர்களை நான் மீண்டும் ஒட்ட வைப்பேன். அப்பொழுது இஸ்ராயலின் கூடாரம் மீண்டும் சரி செய்யப்படும் என்ற ஒரு செய்தியை கடவுள் அங்கு தருகின்றார். செய்தியை தந்து அதை நிறைவேற்றவும் செய்கின்றார். பாருங்கள், இதற்கு அடுத்து வந்த காலகட்டங்களில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் இஸ்ராயேல் நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். அவன் படையெடுத்து வந்து யார் யாரையெல்லாம் அடிமைகளாக இழுத்துச் சென்றான்? அரசனையும் தலைவர்களையும் பணக்காரர்களையும் மதகுருமார்களையும் தான் அடிமைகளாக இழுத்துச் சென்றான். யாரை அங்கு விட்டுவிட்டு போனான்? ஏழைகளையும் வறியவர்களையும் வயதானவர்களையும் அங்கு விட்டுவிட்டு போனான். அப்படி என்றால் அவர்கள் அடிமைகளாக இல்லாமல் சுதந்திர மக்களாக அந்த மக்கள் மட்டும் வாழ்ந்தார்கள் என்பது தெரிய வருகிறதல்லவா? ஆகவே அன்பார்ந்தவர்களே, ஒரு காலம் மனிதாபிமானம் இல்லாமல் நாம் நடந்து கொள்ளவே கூடாது. கடவுளுக்கு அது வெறுப்பை தருகின்றது. அதற்கு மாறாக கடவுள் தருகின்ற மறுவாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வோம்.